தமிழக வெற்றி கழக தளபதிக்கு வாழ்க. அடுத்த 26ல புதுசு புதுசாக மாற்றங்கள் வரப்போகுது. யாருமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டாம். எல்லாமே மாறும். நல்லபடியா ஆட்சி நடக்கும். வணக்கம். வெற்றி தமிழகம், தளபதி வாழ்க. ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் பேசுங்க.
தளபதிக்கு எல்லாரும் ஓட்டு போடுங்க.
அதை சொல்லுங்க.
வாக்களியுங்கள்.
கரெக்ட்.
தளபதியை நம்புங்கள். ஓகேவா?
2026 நாம தாங்க.
2026ல நாம நம்ம ஆட்டம் தான்.
நம்ம ஆட்சி தான்.
நம்ம ஆட்சி தான்.
மக்களின் ஆட்சி.
மக்களின் ஆட்சி.
விஜய் தளபதி மேல ஆட்சி.
விஜய் தளபதி மேல ஆட்சி. ஓகேவா?
சூப்பருங்க.